வா மனிதா, நீ கிளம்புவதற்கான நேரம் வந்துவிட்டது. என்னோடு வா.
இப்பவே வா, இவ்வளவு சீக்கிரமாகவா? என்னுடைய திட்டங்கள் என்ன ஆவது?
மன்னித்து விடு மனிதா, உன்னை கொண்டு செல்வதற்கான நேரம் இது.
நான் இரவு பகலாக உழைத்து சேர்த்தது எனது பொருளாதாரம்,
நீ கூறியவை அனைத்தும் உன்னுடையதல்ல. அவை பூமியில் நீ வாழ்வதற்காக உனக்கு தந்து வைக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
என்னுடைய திறமைகள்.
அவை உன் சூழ்நிலைகளுடன் சம்பந்தப்பட்டது.
அப்படி என்றால் என் மனைவி, மக்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள்?
அவர்கள் உன் இதயத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள்.
அப்படி என்றால் இந்த உடல்
அது இந்த மண்ணுக்கு சொந்தமானது.
என்னுடையது என்று இந்த உலகிலே எதுவுமே இல்லையா? நான் எதையும் எடுத்துச் செல்ல முடியாதா?
நீ வாழ்ந்த ஒவ்வொரு நொடி மட்டுமே உன்னுடையது. நீ செய்த தர்மம், பிறருக்கு நன்மை செய்தது, பிறர் துன்பத்தில் பங்கு கொண்டது, பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருந்தது போன்ற நல்ல செயல்கள், நீ பிறருக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொண்டது, பிறரை திட்டி தீர்த்தது, பிறரை பழி வாங்கியது, பிறருக்கு தீங்கு செய்தது, இது போன்ற தீய செயல்கள் இவை மட்டுமே உன்னுடையது. மற்ற எதையும் இறுதி காலத்தில் நீ உன்னுடன் கொண்டு போக முடியாது என்பதை உணர மாட்டாயா? வாழும் காலம் கொஞ்சமே மனிதா, நீ மாறிடு உன் மறு உலகத்திற்காக.